12வது, பின்வருவற்றில் எது மின்புலக் கோடுகள் பற்றி உண்மையானதன்று? முதலாவது, மின்புலக் கோடுகள் நேரேற்றங்களை தொடங்கி மறையேற்றங்களில் முடிவடைகின்றன. சரிதான். அதாவது ஏற்றத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு நேரேற்ற துணிக்க வச்சுருக்கேன், இதில் ஒரு மறையேற்ற துணிக்க வச்சுருக்கேன்டா, இந்த மின்புலக்கோடு நேரேற்றத்தை தொடங்கி எங்கே செய்யும்? மறையேற்றத்தில் முடியும். சரி, முதலாவது கூற்று சரி. உண்மையானதன்று தான் கேட்குறாங்களா? முதலாவது கூற்று சரி. அடுத்த ரெண்டாவது கூற்று, ஒரு தனி நேரேற்றத்திலிருந்து இருந்தால், ஒரு தனி நேரேற்றம் இருந்தால் புலக்கோடுகள் முடிவெளியில் முடிவடைகின்றன. இங்கே தான் கிருண. அப்போ இதில் புலக்கோடு எங்கே செய்யும்? முடிவெளி வரையும் போகத்தான் போகுது. இப்படி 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 என்று புலக்கோடுகள் என்ன செய்யும்? போகும். இங்கே இங்கே போகும். அதே மாதிரி மைனஸுக்கு என்ன செய்யும்? இங்கே இருந்து என்ன செய்யும்? வரப்போகுது புலக்கோடு. சரியா? அதுவும் சரி. ரெண்டாவது. மூன்றாவது பாவமா, இரு புலக்கோடுகளும் ஒருபோதும் ஒன்றை ஒன்று வெட்டி செல்ல முடியாது. சரி, எப்பயுமே வெட்டாது. நான் எங்கேயாவது வெட்டிக்கிட்டு இருக்கேனா? இப்போ இந்த ப்ளஸ் ஏற்றம் இப்போ இதுக்குள்ளால இப்படி வளைஞ்சு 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 இப்படி தொடுறது அப்படிலாம் தொடாது. ட்ரெக் நேராகவே தொடும். எங்கேயும் எதுவும் எதையும் வெட்டாது. சரியா? மூன்றாவது கூற்றும் சரி. நாலாவது கூற்று, மின்புலக்கோடுகள் மூடிய தடங்களை உண்டாக்குகின்றன. இந்த மூடிய தடம்ன்றது எங்கே யூஸ் ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த கவுசின் தேற்றம் இருக்குது தெரியுமா? இந்த கவுசின் தேற்றத்துக்காக தான் நாங்கள் இந்த மூடிய தடம்ன்ற ஒரு கான்செப்டே உள்ளே கொண்டு வந்தாங்க. இந்த மின்புலத்தில் அதாவது நேரற்றம் வச்சு அது ஒரு மூடிய தடத்தை உருவாக்குமான்னு கேட்டால் இல்லை, உருவாக்காது. அப்படி ப்ளஸ்லேருந்து தொடங்கி என்ன மின்புலக்கோடு மைனஸ் போய் அடையிறது, மின்புலக்கோடுகள்ன்றது முடிவெளியில் போய் அடையிறது. அதே மாதிரி நாங்கள் கீழே மின்புலக்கோடுகள் ஒரு கற்பனையானன்றது தான் உண்மை. சரியா? அதே மாதிரி கடைசியில் சொல்லியிருக்காங்க பாருங்க, மின்புலத்தின் கோலத்தை வகை குறிக்க பயன்படுத்தப்படும் புலக்கோடுகள் கற்பனை கோடுகளாகும். இது நான் வரைஞ்ச கற்பனை கோடு தான். இந்த நாலாவது தான் பிழை. ஏன்டா இது கவுசின் தேற்றத்தில் அந்த மூடிய, அதாவது மூடிய தடம் என்ற உருவாக்குற அந்த கான்செப்ட் எங்கே வருதுன்னா கவுசின் தேற்றத்துலாம் வருது. மின்புல கோடுகள் சம்மந்தமாக வரவே வராது. அப்போ நாலாவது விட தான் பிழையான கூற்று. அப்போ நாலாவது தான் சரியா. நாலாவது பிழை என்றால் அதான் சரியாக வரும். இப்போ நாலாவது விட இதுக்கு.